உங்க குழந்தைங்க சாப்பாடை மிச்சம் வைக்காம, வேஸ்ட் பண்ணாம ஃபுல்லா சாப்பிட்டு காலி பண்ணணுமா? வீடியோ ஃபுல்லா பாருங்க, அதுக்கான விடை இருக்கு. இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து பூண்டு குழம்பு தான் செய்ய போறேன். இந்த பூண்டு குழம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஆனா இதுல இருக்கிற பெரிய டாஸ்கே இந்த பூண்டையும் வெங்காயத்தையும் உரிக்கிறது தான். ஆனா வேற வழி இல்லை, உடம்புக்கு நல்லது இல்லை, செஞ்சுதான் ஆகணும், சாப்பிட்டு தான் ஆகணும். இந்த மாதிரி குழம்பு வந்து வேலை இழுத்தடிச்சிச்சு அப்படின்னா சைடிஷை வந்து ஈஸியா மாத்திரணும். நானும் அப்படிதான். இன்னைக்கு வந்து தேங்காய் துவையலும் முட்டையும் வச்சு முடிச்சிட்டேன். நான் சமையல் செய்யறதுக்கு முன்னாடி எங்க அம்மா வந்து இந்த மாதிரி பூண்டு குழம்புலாம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா அதுல இருக்கிற பூண்டெல்லாம் எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு வெறும் குழம்பு மட்டும் தான் ஊத்தி சாப்பிடுவேன். இப்போ அப்படி கிடையாது. பூண்டை வந்து சோத்தோடயே அப்படியே பிசைஞ்சு வந்து சாப்பிட்டுருவேன். அதுக்கு காரணம் வந்து அந்த பூண்டோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் தெரிஞ்சது ஒரு காரணம் அப்படின்னாலும், அதுக்கு இன்னொரு காரணம் வந்து அந்த குழம்பு செய்யறதுக்கு நம்ம வந்து எவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்றது தான். பூண்டை மெனக்கெட்டு உரிச்சு அதை வதக்கி பக்குவமா அந்த குழம்பு வைக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் அதை வேஸ்ட் பண்றதே இல்லை. உங்க குழந்தைங்களும் ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணாம ஃபுல்லா சாப்பிடணும், அதோட value தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா cooking ல இன்வால்வ் பண்ணுங்க. அதுக்காண்டி அவங்கள அடுப்புல நிக்க வச்சு சமைக்க வைக்க முடியாது. ஆனா இந்த மாதிரி வெங்காயம் உரிக்கிறது, பூண்டு உரிக்கிறது, சமையலுக்கு ஏதாவது வேணும்னா அவங்கள வந்து கடைக்கு அனுப்புறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ்லாம் உங்க குழந்தைங்களுக்கு வந்து கொடுங்க. அப்போதான் இந்த சாப்பாடுக்கும் குழம்புக்கும் பின்னாடி எவ்வளவு வேலை இருக்கு அப்படின்றது வந்து குழந்தைங்களுக்கு தெரியும். கண்டிப்பா அவங்க வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்டுருவாங்க. இதனாலதான் விவசாயம் பண்றவங்கலாம் ஒரு வாய் சாப்பாடை கூட வேஸ்ட் பண்ணாம இருக்காங்களோ.